ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெண்ணுக்கு கல்யாணம், மடத்திலிருந்து ஏதாவது உதவி செய்யணும். ஏழை தம்பதிகள். அம்மாள் கழுத்தில் மஞ்சள் சரடு, மெல்லியதாக ஒரு வடம் செயின். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியதுதான். நான் ஒரு சந்நியாசி, ஒரு பைசா கூட கையால் தொட்டதில்லை, என்னிடம் போய் பண உதவி கேட்கிறாயே என்று வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்தரங்கத்தில் திட்டம். அதே சமயம் காமாட்சி கோயில் தலைமை ஸ்தானிகர் பிரசாதம் கொண்டு வந்தார். முதலில் பெரியவாளுக்கு பரிவட்டம் கட்டினார். பின்னர் குங்கும பிரசாதம் சமர்ப்பித்தார். பெரியவாள் பரிவட்டத்தை கழற்றி பெண் கல்யாணத்துக்கு உதவி கேட்டு வந்தவரை சுட்டிக்காட்டி அவருக்கு கட்டு என்று உத்தரவிட்டார்கள். யாசகம் கேட்டு வந்தவருக்கு அடித்தது யோகம். பெரியவாள் குங்கும பிரசாதத்தையும் அவரிடமே கொடுத்து எல்லோருக்கும் நீயே கொடு என்றார்கள். திமு திமுவென்று மார்வாடி கூட்டம் உள்ளே நுழைந்தது. பரிவட்டத்துடன் எதிரே குங்கும பிரசாதத்துடன் உட்கார்ந்திருப்பவர்தான் ஸ்ரீ காமகோடி பீடாதிபதி என்று நினைத்து காலில் விழுந்து 200-ம் 300-மாக காணிக்கை செலுத்தினார்கள். யாசகர் பெரியவா முன்னரே சொல்லியபடி எல்லோருக்கும் குங்குமம் இட்டார். லீலா நாடகம் நடந்து முடிந்ததும் பெரியவாள் எழுந்து வந்து மார்வாடிகளிடம் பேசி ஆசீர்வதித்து பிரசாதமாக பழங்களை கொடுத்தார்கள். ஒரு பைசா கூட கையால் தொட்டதில்லை, உண்மைதான். ஆனால் கல்யாணத்துக்கு வேண்டிய பணம் கிடைத்துவிட்டது தலைப்பாகை சாமியாருக்கு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.